இறைவனின் அருளை பூரணமாக பெற்ற சிதம்பர ராமலிங்க அடிகள் என்று நம்மால் அழைக்கப்படும் வடலூர் வள்ளலார் வடலூர் ராமலிங்க அடிகள் ராமலிங்க சுவாமி அவர்களால் எழுதப்பெற்ற பாடல். அவர் முழு வாழ்க்கையும் இறைவன் அவருக்கு அறிவித்ததையும் இறைவனை அடைய தகுந்த வழியையும் அதற்குரிய முதல் படியை இந்த பாடலாக பாடியுள்ளார். அவரின் முழு வாழ்க்கை வரலாறு முழு வருவிக்க உற்ற அதன் பலன் இந்த பாடலில் உள்ளது. இந்த பாடல் மிக முக்கியமான பாடல். இது தமிழக அரசு பாடத்திட்டத்தில் இடம்பெற்றுள்ளது. இது நான் சிறு வயது இருக்கும்போதே மனப்பாடம் செய்த ஒரு பாடல். ஆனால் பின்பு நான் சன்மார்க்கி ஆவேன் என்று அடியார்க்கு அன்பன் மகேஷ் ஆகிய நான் இதை அறியவில்லை. பாடலுக்கு நாம் செல்வோம். இதோ இந்த பாடல் பின்வருமாறு. எத்துணையும் பேதமுறா எவ்வுயிரும் தம்முயிர் போல் எண்ணி ஒத்து உரிமை உடையவராய் யாவர் அவர் உளம்தான் சுத்த சித்துருவாய் எம்பெருமான் நடம்புரியும் இடமென நான் தெளிந்தேன். அந்த வித்தகர்தம் அடிக்கு ஏவல் புரிந்திட என் சிந்தை மிகு விளைந்ததாலோ. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. இந்த பாடலின் பொருளாவது, எந்தவித பேதம், ஜாதி மத பேதம், நிறம், உயர்வு தாழ்வு, ஏழை பணக்காரன், வறியோர் இருக்கப்பட்டோர், ஊனமுற்றோர், அங்க ஊனம் இல்லாதோர், எவ்வகை ஆண் பெண், எந்த வகை நிறபேதம், எந்த பேதமும் இல்லாமல் எவன் ஒருவன் பிற உயிர்களை தன் உயிர் போல் பிறர் உயிருக்கு வரும் பிற உயிருக்கு வரும் வலியையும் தன்னால் உணர முடிகிறதோ அது உயிர் இரக்கம் கருணை என்று கூறலாம். உடையவர் யாவரோ அவரோட உள்ளத்தில் தான் என் பெருமான் என்று கூறக்கூடிய ஏக பரம்பொருள் அருட்பெருஞ்சோதியன் என்று சொல்லக்கூடிய சுத்த சிவம். சுத்த சிவம் எல்லா மறைகள் வேதங்கள் ஆகமங்களால் சிற்சபை என்று சொல்லக்கூடிய சபையில் அமரும் என் தேவாதி தேவனாகிய ஏக பரம்பொருள் தனித்தலைமை பதி, இயற்கை உண்மை தனித்தலைமை பதியாகிய இந்த இறைவன் அமர்ந்து இருக்கின்றான் என்று வள்ளலார் கூறுகிறார். யாருக்கு ஒருமை உள்ளதோ, வேற்றுமை பாராது அவர் மனதில் ஒற்றுமை உள்ளதோ, அவர் மனதில் இந்த இறைவன் குடிகொண்டுள்ளார். இதுபோல உள்ள அனைத்து அன்பர்க்கும் அடியார்க்கும் தொண்டு ஏவல் மற்றும் எல்லாம் செய்வதற்காக ராமலிங்க அடிகளார் என்று சொல்லக்கூடிய திருவருள் பூரணமாக பெற்ற ராமலிங்க சுவாமி, சிதம்பர ராமலிங்க சாமி என்று தன்னால் சிதம்பர ராமலிங்கம் என்று அறிய வேண்டும் என்று அவருக்கு ஒரு அவா இருந்தது. அதனால் சிதம்பர ராமலிங்கம், நாம் சுத்த சன்மார்க்கியாக நாம் அவரை அழைப்பது பெருமான், வள்ளல் பெருமான், வள்ளற் பெருமான், ராமலிங்க அடிகள், ராமலிங்க சுவாமி என்று நாங்கள் அழைக்கின்றோம். இவர் இவ்வாறு உரைக்கிறார். எவர் மனதில் வேற்றுமை இல்லாமல் கண்ணோ மனதோ ஆன்மாவோ வேற்றுமை பாராது ஒருமையுடன் இருக்கின்றாரோ அவருடைய மனதில் இறைவன் ஆகப்பட்டவர் அமர்ந்திருக்கின்றார். அந்த அடியார்க்கும் அன்பர்க்கும் ஏவல் சேவை செய்வதற்கு ராமலிங்க அடிகள் எப்பொழுதும் தயாராக இருக்கிறார் என்று அவர் கூறுகின்றார். இது நாம் படித்து உணரும் பொழுது நமக்கு ஞானம் விளங்கும். இறைவன் ராமலிங்க அடிகளாரை ஏன் இந்த உலகிற்கு வருவிக்க உற்றார், அவர் வருவிக்க உற்றதன் பலன் என்ன என்று நாம் அறிவோம். இது இல்லாத இன்னொரு பாடலும் உண்டு. அகத்தே கருத்து புறத்தே வெளுத்து இருந்த மனிதர் அனைவரையும் சகத்தே திருத்தி சன்மார்க்கத்தில் அடைவித்திட இந்த யுகத்தை வருவிக்க உற்றேன் அருளை பெற்றேன் என்று வள்ளல் பெருமான் கூறுகிறார். அதாகப்பட்டது அகம் என்று கூறக்கூடிய ஆன்மா அது கருத்தும் புறத்துள்ள எல்லா வகைகளும் மனம் முதலிய எல்லா இந்திரியங்களும் நாம் வெண்மையாக வைத்திருக்கின்றோம். இந்த அகம் கருப்பாக இருந்து மற்ற எல்லா இந்திரியங்கள், கரணங்கள், ஐம்புலன்கள், மனம், சித்தம், புத்தி, அகங்காரம் என்னும் எல்லா நிலைகளும் சாதாரண வெண்மை நிறமாக காணப்பட்டாலும் இவையெல்லாம் மாற்றத்துக்குரியது. அதாவது அகம் என்று கூட ஆன்மா அதை வெண்மையாக்கி கொண்டு பிரகாசம் அடைய வித்தால் நாம் அடைய வேண்டிய ஆன்ம லாபமாகிய மரணமில்லா பெருவாழ்வு, முத்தேக சித்தி மற்றும் இன்புறு சித்தியை நாம் பெறலாம் என்று இதன் மூலம் அவர் கூறுகின்றார். அதனால் அவர் வருவிக்க உற்றதன் பலன் கடவுள் என்னவென்று கூறுகிறார் என்றால், அகத்து கருத்திருந்த ஆன்மா கருப்பாக இருக்கின்ற எல்லாவரையும் அவர் அவருடைய அவதாரத்தின் மூலம் அவருடைய பாடல், திருவருட்பா போன்ற பலவித செயல்களாலும் சித்துகளாலும் நம்மை திருத்தி சன்மார்க்கம் என்றும் சுத்த சன்மார்க்கத்தில் நம்மை அந்த மார்க்கத்தில் அடைவித்திட இங்கே வருவிக்க உற்றார் என்று அவர் கூறுகிறார். அதுவல்லாது யாமுரைக்கும் வார்த்தையெல்லாம் நாதனந்தன் வார்த்தையன்றி என் வார்த்தை ஏது என்று கூறுகிறார் ராமலிங்க அடிகளார். அதாகப்பட்டது அவர் உரைக்கும் எல்லா வார்த்தையும் இறைவனுடைய வார்த்தை. இறைவன் என்று சொல்லக்கூடிய ஏக பரம்பொருள், மெய்ப்பொருள், செம்பொருள் என்று சொல்லக்கூடிய ஏக இறைவன் அருட்பெருஞ்சோதியன். சோதியனே நுண்ணுருளே என்று, சோதியனே நுண் இருளே என்று கூறுவார் நம் மாணிக்க வாசகர். அதுபோல் அந்த சோதியனாகிய அருட்பெரும் ஜோதி அவர் இவரை ராமலிங்க அடிகளாரை வருவிக்க உற்றார். நன்றி, முற்றிற்று. நன்றி, வணக்கம்.